டேய், என்னடாச்சு சரக்கு? ம், எங்கடா ஹார்பர்ல இருந்து வந்துருச்சா? சரி, நேரா அங்க செக் போஸ்ட் தாண்டி வந்துட்டு எனக்கு ஃபோன் அடி. ம், சும்மா வண்டி எங்கேயும் நிப்பாட்டாத, நிப்பாட்டில் வந்துட்டேரு. சிஎஸ்எஃப் எல்லாம் இருப்பாங்க, அதெல்லாம் நான் பார்த்து எல்லாம் சொல்லிட்டேன். நிப்பாட்டில் சரக்கு வந்து சேரணும்டா நம்ம பாயிண்ட்டுக்கு. சரி, ஓகேடா, வந்துட்டு எனக்கு ஃபோன் பண்றான். டேய் சந்துரு, நீ நம்ம நாலுமுக்கு ரோட்ல உள்ள பெட்ரோல் பங்க்ல நில்லு, வண்டி வந்துட்டு இருக்கு. நீ அவன்கிட்ட சரக்கை வாங்கிட்டு பத்திரமா நீ எனக்கு வேற ஒரு வண்டியில போட்டு அனுப்பிச்சு விடுற. நீ எங்க வரணும், குடோனுக்கு வரணுங்கிறத நான் உன்கிட்ட இன்ஃபார்ம் பண்றேன். ஓகேவா? எதுவும் கவனமா கேர்ஃபுல்லா வரணும்டா. சரக்கு ரொம்ப ஹெவி ரேட்டானது, ஏற்கனவே கெடுபிடிலாம் ரொம்ப அதிகமா இருக்கு. வந்துடணும் எனக்கு ஹார்பர் விட்டு வெளியே வரோம், எனக்கு ஃபோன் பண்ணுவான். நீ பங்கு போட்டு அவன் வாங்கிட்டு நீ எனக்கு நான் சொல்ற இடத்துல போய் கொடுத்துடணும். சரிடா மச்சான், ஓகேடா, வைடா.
ஐயா சொல்லுங்க ஐயா.
என்னப்பா ஆச்சு? சரக்குலாம் ஏத்திட்டியா?
இல்லையா, நாளைக்கு தான் வேலை முடியும் போல இருக்கு.
முனியாண்டி, நீ வரும்போது அப்படியே பெங்களூர்ல கொஞ்சம் சரக்கு இருக்கு, அதை ஏத்திட்டு வந்துரு.
சரிங்க ஐயா. ஐயா உங்கள்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணுயா.
சொல்லு முனியாண்டி.
ஐயா, வீட்டுக்கு பணம் கொடுக்காம வந்துட்டேன்.
ம்,
என் மனைவியை ஆபீஸ்க்கு வர சொன்னேன்.
சரி,
பணம் ஏதாவது கொடுங்க.
கொடுத்துறேன் கொடுத்துறேன். வர சொல்ல, ஆபீஸ் வர சொல்லி கொடுத்துறேன். சரி, உனக்கு காசு செலவுக்கு இருக்கா?
இருக்கு முதலாளி.
சரி, இல்லைன்னா ஆந்திரா ஆபீஸ்ல வாங்கிடு, நானு ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன், நீ அங்க வாங்கிக்கோ.
சரிங்க ஐயா.
சரி, ஓகே.
சரிங்க, நான் வைக்கிறேன்.
வச்சிரு வச்சிரு வச்சிரு. ஓகே.
வணக்கம் முதலாளி.
ஆமா, என்னம்மா முனியாண்டி ஒய்ஃபா நீங்க?
ஆமாங்க.
சரி சரி சரி, உட்காருங்க உட்காருங்க.
முனியாண்டிக்கு இப்படி ஒரு ஒய்ஃபா? இவ்வளவு நாள் நம்ம கண்ணுல படலையே. சொல்லுமா, உன் பேர் என்னம்மா?
என் பேருங்களா?
ஆமா.
ஜெயந்திங்கய்யா.
சொல்லுமா, டீ காஃபி எதுவும் சாப்பிடுறியா?
இல்லைங்கய்யா, இப்பதான் வீட்டுல குடிச்சிட்டு வந்தேன்.
அதான் முனியாண்டி சொன்னா எவ்வளவு பணம் வேணும்?
செலவுக்கு ஏதாவது கொடுங்கய்யா.
கேஷ் ஏடிஎம் தான் போய் எடுத்து வரணும். ஜிபே இருக்காமா உனக்கு?
ஆ இருக்குங்க, ஜிபே நம்பர் இருக்கு.
சரி, நம்பர் சொல்லு. சொல்றேன், என் நம்பர் சொல்றேன், எடுத்துக்கோ.
ஆ சரிங்க. ம்.
அப்படியே ஒரு கால் பண்ண.
ம் சரி.
சரி, ஓகே, நான் சேவ் பண்ணிக்கிறேன்.
இதாங்க என் நம்பரு.
உனக்கு பணம் எதுவும் உதவி எதுவும் தேவைப்பட்டுச்சுன்னா எனக்கு ஃபோன் பண்ணேன்னா. இப்போ 5000 ரூபா போட்டிருக்கேன்.
ம்.
வேற ஏதாவது ஹெல்ப் எதுவும் வேணும்னா ஃபோன் பண்ணேன்னா.
சரிங்க.
சரிம்மா, பாரும்மா.
சரி, அப்போ போயிட்டு வரேங்க.
ஓகே, ரைட் ரைட், போய்டும். முனியாண்டிக்கு இப்படி ஒரு பொண்டாட்டியா? சரியான நாட்டுக்கட்டையா இருக்கப்பா. முனியாண்டி, நீ ஆந்திராலே இரு, நான் பாத்துக்கிறேன்.
டேய், என்னடா சரக்கெல்லாம் வெளியே வந்துருச்சா? ம் சரி. ஆ, ஹார்பரில் உள்ள எல்லா பொருளும் வந்து நம்ம அங்கே குடோன் கொண்டு வந்துருக்குடா. ஆ சரிடா, நான் அங்கே பேசிக்கிறேன்டா. நான் உங்ககிட்ட. ஆ, ரொம்ப பாதுகாப்பாக கொண்டு வந்து வச்சிருங்க, மொத்தம் நான் பேசிக்கிறேன். ம். டேய் சந்துரு, பாட்டி கையில் போய் கொடுத்துடா. கொடுத்து அவங்க பேமெண்ட் கொடுப்பாங்கடா. நீ என்னோட அக்கௌண்ட் நம்பரில் போட்டு விட்டுரு. நான் அக்கௌண்ட் நம்பர் அனுப்பிச்சி விட்ருக்கேன், அந்த அக்கௌண்ட்டில் போட்டு விட்டுரு. ஏன்னா இப்போ எல்லாருக்கும் பொங்கல் போனஸ் கொடுக்கணும்டா. எல்லாருக்கும் நீ பணம் அனுப்பிச்சி விட்டுருடா. நீ அக்கௌண்ட்டில் போட்டு நான் எல்லாத்துக்கும் ட்ரான்சாக்ஷன் பண்ணிடுறேன். ம், ஓகேடா ஓகேடா ஓகேடா, பைடா. ஹலோ,
சொல்லுங்கய்யா.
நீ ஐர மீன் குழம்பு நல்லா வைப்பையாம்ல? முனியாண்டி அடிக்கடி என்கிட்ட சொல்லியிருக்கான்.
ஆமாம் சார், நான் அயர் மீன் குழம்பு ரொம்ப நல்லா வைப்பேன்.
அப்போ உனக்கு நான் பணம் போட்டு விடுறேன், நீ சந்தையில போயிட்டு ஐர மீன் வாங்கிட்டு வா.
சரிங்கய்யா, நாளைக்கு குழம்பு வச்சுட்டு நான் ஆஃபீஸ்க்கு எடுத்துட்டு வரேன்.
வேண்டாம் வேண்டாம், ஆபீஸ்க்கு நீ வர வேண்டாம், நான் உன் வீட்டுக்கு வரேன்.
ஐயா, நீங்க எதுக்கு இங்க வரீங்க? எங்க வீடு ஏற்கனவே சின்ன வீடு, உங்களுக்கு பிடிக்குமோ பிடிக்காதோ?
எனக்கு சின்ன வீடுனா ரொம்ப பிடிக்கும், அதனாலதான் சொன்னேன் நான் உன் வீட்டுக்கு வரேன்னு.
அப்படின்னா சரிங்க, நாளைக்கு சாப்பாட்டுக்கு வந்துருங்க.
நாளைக்கு ஐர மீன் குழம்ப சாப்பிட வேண்டியதான். ஓகே, ஒரு பிடி பிடிச்சிருவோம்.
உட்காரு உட்காரு. இரு மீன் குழம்பு வச்ச கைக்கு தங்க வலையில ஆர்டர் பண்ணியிருக்கேன், நாளைக்கு வந்துடும். சந்தோஷமா?
ரொம்ப தேங்க்ஸ்ங்க.
பரவாயில்ல, முனியாண்டி வீட்டு பெட்ரூம் பார்க்கவே சூப்பரா இருக்குது. பார்த்தாலே அப்படியே மூடு வருது.
அப்போ என்னை பார்த்தா மூடே வரலையா?
உன்னை எப்ப முத முதல்ல பார்த்தனோ அப்ப இருந்து உன் மேல பைத்தியமா அலையிறேன்.
அப்படியா?
ஆமா.
என் மேல அவ்வளோ ஆசையா?
ம், ஆமா.
சொல்லுப்பா, என்ன வேலையெல்லாம் முடிஞ்சுதா?
ஐயா, முனியாண்டிக்கு வேலை முடிஞ்சது, அனுப்பி வைக்கட்டுமா?
இல்லை வேண்டாம், முனியாண்டிய பெங்களூர் போயிட்டு கோவால ஒரு ஒர்க் ஒன்று இருக்கு, அதையும் முடிச்சுட்டு நான் சொல்லும்போது அனுப்பி வைப்பா. இப்போ எதுவும் அனுப்பி வைக்க வேண்டாம்.
சரிங்க ஐயா, சரிங்க ஐயா, நீங்க சொன்னபடியே செஞ்சிடுறேன்.
சரி, முனியாண்டிக்கு தேவையான செலவுக்குள்ள காசு எல்லாத்தையும் கொடுத்துருன்னா.